எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். Rajanilai YouTube channel of astrology வழங்கும் சனிப்பெயர்ச்சி நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த க சனிப்பெயர்ச்சி நிகழ்ச்சியில் பேச வாய்ப்பளித்த ராஜநிலை திரு ராஜசேகரன் ஐயா அவர்களையும் இன்றைய அவைத்தலைவர் மருதமலை குருஜி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ராஜநிலை யூடியூப் சேனல் ஆஃப் astrology யில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம இந்த சனிப்பெயர்ச்சியில ரிஷபராசிக்கு எப்படி பலன் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பன்னெண்டு ராசிகள்லேயே அதிகமான சுபத்துவத்தை அடைய போவது ரிஷபராசி என்றால் அது மிகைப்படுத்தல் ஆகாது. அதாவது இப்ப உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்திற்கு உப உபஜயஸ்தானத்திற்கு நுழைய போகிறார். உபஜயஸ்தானம்ங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான பவர்ஃபுல்லான இடம். சாதாரண மனிதனையும் சாதனையாளராக ஆக்கக்கூடிய இடம் தான் வந்து உபஜயஸ்தானம், லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தை பத்தி ஒரு புராண கதை நம்ம வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராவணன் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து மேகநாதன்ற குழந்தை வந்து பிறக்க போறப்ப தன்னோட ஜாதகத்துல பதினொன்னாம் இடத்துல வந்து நவ கிரகங்களையும் நிக்க வச்சுட்டாரு. அப்பனாதான் அவனை வந்து யாரையுமே தோ யாராலையுமே வந்து தோக்கடிக்க முடியாது அப்படின்ற நிலை வர்றதுக்காக பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல நவ கிரகங்களையும் நிக்க வச்சுட்டாரு. அப்ப இனிமே வந்து இவரை யாருமே வெல்ல முடியாதே அப்படின்னு தேவர்கள் எல்லாருமே வந்து கூடி பேசுறாங்க. அப்ப நாரதர்கிட்ட போய் வந்து முறையிடுறாங்க. அப்ப நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான்கிட்ட போய் நீ உன்னோட ஒரு இடது காலை மட்டும் நீ வந்து பன்னெண்டாம் இடத்துல கொண்டு போய் வச்சிரு, ஆஹ் அவரை வந்து எல்லாரையாலையும் அசைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. அப்படி சனி பகவான் வந்து தன்னோட இடது காலை அந்த பன்னெண்டாம் இடத்துல வச்சதுனால ராவணன் வந்து அவரோட காலையே வந்து வெட்டிட்டார். அந்த அளவுக்கு வந்து பதினொன்னாம் இடத்துக்கு வந்து வலிமை வந்து அதிகம். இப்ப அப்படி பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய அந்த உபஜய ஸ்தானத்துக்கு இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து வரப்போகிறார். இயல்புலேயே வந்து பிறவிலேயே லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வந்து உண்டு. இப்ப இந்த சனி பெயர்ச்சி துவங்குற அன்னைக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்துல ஆறு கிரக சேர்க்கை வந்து இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்க வாழ்க்கையில வந்து எதுவுமே நல்லது நடக்கல, நான் வந்து பிறந்ததுல இருந்து எதுவுமே நல்லதே அனுபவிக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்க நஷ்டப்பட்டவங்க எல்லாமே வந்து உங்களோட துன்பங்களும் துயரங்களும் விலகி புத்துணர்வு பெறக்கூடிய காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்போகிறது.
ராசிக்கும் இப்போ துபாயிலேருந்துலாம் சொன்னாங்க அந்த அம்மாளுக்கு அந்த பொண்ணுக்கு.
அதே மாதிரி இப்ப இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அதாவது உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது, அதுவும் இந்த பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து மூணு ஆறு பதினொன்னுலயே ரொம்ப ஹைலைட்டான ஹைஃபையான இடம்னு நம்ம தாராளமா தைரியமா வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பலனை வழங்குவார், இதுல நீங்க இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரி நீங்க இருந்துகிட்டீங்கன்னா உங்களை இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்க வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்திக்க முடியும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். பதினொன்னாம் இடம்ங்கிறது உபதேசஸ்தானமாக இருந்தா கூட நேர்மையாக நியாயமாக உழைப்பின் அவசியத்தை உணர்ந்தவர்களுக்கும் சுய ஜாதக ரீதியாக தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கும் இது வந்து பொன்னான காலம், விபரீத ரோஜ ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலம், தொட்டது துலங்கும், தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான எஃபெக்டிவான நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். வீண் விரயங்கள், இழப்புகள், நஷ்டங்கள் குறைய துவங்கும். தொழில்ல வந்து ஒரு லாபம் வந்து அதிகரிக்கும். உங்களை வந்து உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாய அங்கீகாரம் நிறைஞ்ச ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து கூட்டாளியா வந்து கிடைப்பாரு. இல்ல உங்களுக்கு வந்து தொழிலுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதல் தேவை இல்லையா, அந்த முதல்ல போடக்கூடிய ஒரு நல்ல ஒரு நண்பர்களோ ஒரு பெரிய மனுஷங்களோ உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அதே மாதிரி இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களையும் நீங்க வந்து திட்டமிட்டு பட்டியலிட்டு நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்ப உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல வந்து வேலை இல்லை அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன், இது வரைக்கும் எனக்கு நிலையான நிரந்தரமான வேலை இல்லைன்னு கஷ்டப்படுறவங்களுக்கு நிலையான நிரந்தரமான வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது.
மிதுன ராசிக்கார பாலமுருகன்.
அதே மாதிரி இப்ப உங்களுக்கு வந்து ஏதாவது வராக்கடன்கள் இருக்குது, நான் வந்து தொழில போட்ட பணம் வந்து எனக்கு வரல, இல்ல நான் வந்து ஜாமீன் போட்ட பணம் எனக்கு வரல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த வராக்கடனை வந்து இப்ப வந்து வசூலிக்கிறதுக்கு தாராளமா வந்து முயற்சி பண்ணலாம்.
அங்கே உட்காந்து ரெடி ஆகி.
நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி பல வருஷம் ஆச்சுங்க, ஆனா என்னோட பிஎஃப் பணம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த காலகட்டங்கள்ல அதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி இப்ப உங்களுக்கு வந்து ஏதாவது அஹ் ஒரு தொழில வந்து நஷ்டமாயிருச்சு, அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்டுறதுக்கு நீங்க தேவையான அளவுக்கு உழைப்ப போட்டீங்கன்னா இப்ப இந்த காலகட்டங்கள் அந்த இழப்புகளை வந்து உங்களுக்கு வந்து மீட்டு தரக்கூடிய காலமாக வந்து இருக்குது. அதே மாதிரி இப்ப இந்த உங்களுக்கு என்ன பெரிய ஒரு என்ன ஒரு நன்மைகள் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அஹ் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வந்து தேடி வரும். அதே மாதிரி நாங்க எனக்கு வந்து அரசு உத்தியோகம் வேணும், நான் பல வருஷமா நான் அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலமாக இது வந்து அஹ் இருக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட லாபகரமான தொழில் வாய்ப்புகள். இது வரைக்கும் நான் வந்து ஒளில் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு நான் ரெண்டாவது தொழில் செஞ்சா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டு தொழில்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரே தொழில் தான் வச்சிருக்கேன், ஆனா பல கிளை நிறுவனங்கள் வந்து நான் வந்து உருவாக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பொன்னான காலமாக வந்து இருக்கும். அதே மாதிரி அரசோட நலத்திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அரசோட நலத்திட்டங்கள் உங்களை தேடி வரும். அரசோட மானியங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகம், அரச பதவி, கௌரவ பதவி வேணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு ஆஹ் வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. அதே மாதிரி அஹ் புண்ணிய காரியங்கள் செஞ்சு பாக்குறது, அதாவதுங்க கோயில் கட்டுறது, கோயில் கட்டுறதுக்கு வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து உதவுறது, இல்ல கோயில்ல வந்து தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது, ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு இப்ப வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல வந்து குலதெய்வமே உங்களுக்கு வந்து குழந்தையாக வந்து பிறக்கும். இது வரைக்கும் வந்து குழந்தை இல்லைன்னு அவதிப்பட்டவங்களுக்கு குலதெய்வமே வந்து குழந்தையாக பிறக்கும். பிள்ளைகள் வந்து குல கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். பிள்ளைகளால ஏதாவது மன கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிள்ளைங்க வந்து உங்களோட குல கௌரவத்தை வந்து காப்பாத்துவாங்க. பிள்ளைகளால நிம்மதி சந்தோஷம் வந்து அதிகரிக்கும். குலதெய்வ அருள் வந்து கிடைக்கும். சிறப்பான வீடு வாகன யோகம் வந்து உண்டு. பூர்வீக சொத்துல ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தா அந்த மனக்கசப்புகள் இப்ப வந்து ரெக்கவர் ஆகும். அதிர்ஷ்டவசத்தால் வந்து பணக்காரர் ஆகிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல வந்து நடக்கும். குலப்பெருமை, குல கௌரவம் வந்து அஹ் உயரும். உங்க குடும்பத்தோட விசேஷங்கள்ல, உங்க அதாவது உங்க குலத்தோட விசேஷங்கள்ல உங்களுக்கு வந்து முதல் மரியாதை வந்து அஹ் கிடைக்கும். நிலையான நிரந்தரமான வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள் சேரும். அதாவது இவர்கள் இவர்கள் வந்து நிதானமோட நம்பிக்கையோட செயல்பட்டால் ஆரோக்கியம் வந்து இன்பம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி தாய் வழி சொத்து வந்து இவங்களுக்கு சேரும். இப்ப இப்ப பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல நிக்கக்கூடிய அந்த சனி பகவானால ஏற்படக்கூடிய சில நன்மைகளை நம்ம பார்த்தோம். இப்ப அவரோட பார்வைப்படும் இடங்கள்னு இருக்குது இல்லையா, அந்த பார்வைப்படும் இடங்கள் வந்து என்ன மாற்றத்தை வந்து உங்களுக்கு தரும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சனி நின்ற இடம் புனிதம், ஆனா பார்த்த இடங்களால சில பிளஸ்ஸும் உண்டு, சில மைனஸும் உண்டு. இப்ப இது உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நல்ல முறையா நேர்மையான முறையில நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு வாழ்நாள் பூரா தொடர்ந்து வந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த தவறான முறையில வந்து நீங்க வந்து அணுகுமுறை பண்ணி அதால நீங்க வந்து லாபம் அடைஞ்சால் அந்த லாபத்தை வந்து கடவுள் வந்து, அதாவது சனி பகவான் வந்து உங்கள்ட்ட இருந்து வந்து பறிச்சிருவார். இதுதான் வந்து சனி பார்த்த இடம் பால் அப்படின்னா, அதாவது நீங்க கெட் நீங்க தவறான செஞ்ச செயல்களை வந்து தவறுன்னு வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்காக சில முறைகளை வந்து அவர் வந்து ஒரு சில தண்டனைகள், சின்ன சின்ன தண்டனைகளை வந்து கொடுப்பாருன்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்ப அவர் வந்து தன்னோட மூணாம் பார்வையால வந்து ராசியவே பாக்குறாரு, ஏழாம் பார்வையால பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து பாக்குறாரு, பத்தாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. அதாவது சனி பகவானுக்கு உள்ள மூன்று பார்வைகள் என்ன பலனை தரப்போகுதுன்னு இப்ப வந்து பாக்கலாம். இப்ப சனி பகவான் வந்து ராசியை பாக்குறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து ராசியை வந்து எந்த ஒரு அசுப கிரகங்களோ பார்க்காம இருக்கிறது வந்து நல்லது. நல்ல கிரகமோ கெட்ட கிரகமோ ராசியில வந்து ஏதாவது ஒரு கிரகத்தோட பார்வை இருந்தாலும் சரி, ராசியில ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரக காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப ராசியை வந்து சனி பகவான் பாக்குறதுனால எல்லாமே கரெக்டா பெர்ஃபெக்டா நடந்துகிட்டு இருந்தா கூட நம்ம செஞ்சது அது சரியா, இது சரியா, நம்ம அப்படி செஞ்சிருக்கலாமோ இப்படி செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பார். அது வந்து லேசா இருக்கும். இதே இது தசாபுத்திகள் வந்து சாதகமாக இருப்பவராக இருந்தால் அந்த மனக்குழப்பத்தை வந்து பெருசா வந்து மைண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்கேஸ் வந்து அதாவது மன எப்பயுமே மனசஞ்சலம் இருக்கிறவங்க, அவயோக தசை நடக்கிறவங்களாக இருந்தால் ராசியை வந்து சனி பகவான் பாக்குறதுனால என்ன நடக்கும், அவங்களுக்கு இல்லாத பய உணர்வு ரொம்ப வந்து அதிகமாகும். இன்னைக்கு என்னைக்கோ செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு அவங்க யோசிச்சு பார்த்து இதுக்கு நமக்கு தண்டனை கிடைச்சிருமா, அப்படி கிடைச்சிருமா, இப்படி கிடைச்சிருமான்னு கற்பனை பயத்தை வந்து உருவாக்கிக்கிட்டே வந்து போவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல வந்து சனியோட பார்வை வந்து ராசிக்கு இருக்கிறதுனால எனக்கு வந்து யாருமே வந்து உதவி செய்யறதுக்கு வந்து ஆளே இல்லை, என்னை வந்து வாழ்நாள்ல வந்து கைதூக்கி விடுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ட்டு வந்து சோம்பேறியா போய் வந்து உக்காருவாங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா கூட அந்த வாய்ப்புகளை வந்து எங்க அப்பா எனக்கு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க, எங்க தாத்தா எனக்கு சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து அதை வந்து சாதகமா பயன்படுத்திக்கிட்டு உழைக்கிறதுக்கு வந்து தயங்குவாங்க. சோம்பேறியா உட்காந்து சாப்பிட்டு பேசாம வந்து ஜாலியா பொழுத ஓட்டணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனா சனி பகவான் உங்களை விடமாட்டார். நீங்க உழைக்க துவங்கும் வரை உங்களை தொந்தரவு செய்து உழைக்க தூண்டுவார். இதுதான் லக்னத்தை ராசியை சனி பகவான் பார்க்கும் காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள். சரி, அடுத்து வந்து அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. இந்த காலகட்டங்கள்ல பேங்கிங், ஆடிட்டிங், டீச்சிங், ஜோசியம் இந்த மாதிரியான ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து ரொம்ப அபரிமிதமாக வந்து உயரும். சும்மா ரொம்ப தாழ்வான நிலையில இருந்தவங்க கூட வந்து பெரிய லெவல்ல யோசிச்சு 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 வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சு அடுத்து அடி எடுத்து வைப்பாங்க. இப்ப எங்களுக்கு வந்து பூர்வீகமே தெரியலைங்க அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களுக்கு பல வருஷமா வந்து நான் வந்து பூர்வீகம் வந்து தெரியாம நாங்க வந்து மைக்ரேட் ஆகி வந்து ரொம்ப பல வருஷம் ஆச்சு, எங்களுக்கு பூர்வீகம் எதுவும் தெரியாதவங்க இப்ப அந்த பூர்வீகத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சா அவங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல குலதெய்வம் தெரியாதுங்க, பல வருடம் ஆச்சுங்க, நாங்க வந்து பூர்வீகத்தை விட்டு போய் பல வருஷம் ஆச்சுங்க, எங்க முன்னோர்கள் எல்லாம் விட்டு நாங்க வந்து பல வருஷமா வெளியூர் வெளிநாட்டுக்கு பொழைக்க போயிட்டோங்க, ஆனா எங்களுக்கு குலதெய்வம் தெரியலங்க, இப்ப நான் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக இப்ப வந்து முயற்சி பண்ணா உங்களோட பூர்வீகத்தை பத்தியும் உங்களோட குலதெய்வத்தை பற்றியும் தெரியக்கூடிய காலமாக இது இருக்கும். சரி, அதுக்கடுத்து பல வருஷமா நான் வந்து கல்யாணம் ஆகிட்டுங்க, குழந்தையே இல்லாம இருக்கோங்க அப்படின்னு இந்த முயற்சி பண்றவங்களுக்கு இயற்கையாகவே எந்த வைத்தியமும் செய்யாமல் உங்களோட குலதெய்வமே குழந்தையாக வந்து பிறக்குங்க.
அதே மாதிரி அஞ்சாம் இடம் தாங்க பங்கு சந்தை, ரேஸ், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து சொல்றது. உங்க சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தால் நிச்சயமாக பங்குச்சந்தை பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அவயோக தசை நடப்பவர்கள் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டால் இழப்புகளை வந்து தவிர்த்துக்கலாம். இப்ப கலைத்துறை தான் அஞ்சாம் இடத்தை வந்து சொல்றது. இது வரைக்கும் எனக்கு வந்து வாய்ப்பே இல்லைங்க, நல்ல திறமை ஒரு காலகட்டங்கள்ல நான் நிறைய சாதிச்சேன், இப்ப எனக்கு சாதிக்கக்கூடிய களம் கிடைக்கலன்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாம் சாதிக்கக்கூடிய களம் வந்து கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படப்பிடிப்புகள்லாம் கலந்துக்குவாங்க. சின்ன திரை பெரிய திரை எல்லா கலைஞர்களுக்கும் இது வந்து நல்ல வாய்ப்பு. அஞ்சாம் இடம் தான் வந்து பதவி ஸ்தானம். அரசியல்ல வந்து பதவியில ஏதாவது தொந்தரவு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐயோ இந்த பதவி நமக்கு வந்து நிலைக்குமா நிலைக்காத ஆட்டம் காட்டுமான்னு பயப்படுறவங்களுக்கு இப்ப இது பொன்னான காலமாக இருக்கும். அவங்களுக்கு பதவியில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து சீராகும். உங்களோட தனித்திறமைகளை நீங்க நிரூபிச்சு உங்களோட தொகுதி மக்களுக்கு நீங்க வேண்டிய சகாயங்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடம் தான் வந்து அஹ் கல்வி, உயர்கல்வியை பத்தி சொல்ற இடம். நான் வந்து ஒரு டிகிரி படிச்சு முடிச்சிட்டேங்க, எனக்கு அடுத்த டிகிரிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் வந்து வரல அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப அந்த உயர்கல்விக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அஞ்சாம் இடம் தான் வந்து மனசு. பெண்களுக்கு எப்பயுமே வந்து மனக்கவலைன்றது வந்து இயல்பாவே வந்து உண்டு. ஒண்ணுமே நடக்காத கூட நடந்ததா கற்பனை பண்ணி வந்து பயந்து பயந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மனக்கவலைகள் வந்து அகலும். அதே மாதிரி இப்ப அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம். இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானப்படி இந்த ஜென்மத்தில் இந்த லௌகீக உலகில் நீங்க அனுபவிக்க வேண்டிய அனைத்து நன்மைகளையும் அடையக்கூடிய வாய்ப்புகளை அந்த சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆனால் நீங்கள் நேர்மையாக நியாயமாக உழைக்கணும், உங்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கணும், உழைப்பின் அவசியத்தை உணர்ந்தவராக நீங்க இருக்கணும். அதுக்கடுத்து எட்டாம் பார்வையை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது தன்னோட அதாவது தன்னோட பத்தாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்கிறார். அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஆயுள். இப்ப இது வரைக்கும் ஆயுள் கண்டம் இருக்குது, ஆயுள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு அந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட பய உணர்வு வந்து அகலுங்க, ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கும். நிலையா உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவர் கிடைச்சி உங்களோட ஆயுள் அதிகரிக்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். அதே மாதிரி ரொம்ப பெரிய கேஸ்ல நான் வந்து மாட்டிட்டேன், அதாவது சனி பார்வை பட்ட இடம் பால், இங்க வந்து நல்லா நம்ம கவனிக்கணும். அப்ப ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிட்டு மீள முடியாம தவிக்கிறவங்களுக்கு இப்ப சனி பகவானோட பார்வை வந்து அந்த ப எட்டாம் இடத்துக்கு வந்து படுறதுனால அந்த கேஸ்ல இருந்து நீங்க வந்து விடுபட்டுருவீங்க.
உங்களை துரத்திய அவமானங்கள், செய்யாத தப்புக்காக செஞ்ச தண்டனையில இருந்து மீண்டு வருவீங்க. அதே மாதிரி ஏதாவது வந்து இப்ப ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதுல இருந்து நான் வந்து வீட்டோடய முடங்கி கிடக்கேன், என்னால வெளியில வரவே முடியல, என்னோட தொழிலை வந்து பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் வந்து தேடி வரும். இப்ப இந்த காலகட்டங்கள்ல ஆஹ் உயில் சொத்து, அதிர்ஷ்ட பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு பினாமி சொத்தெல்லாம் கிடைக்குது பாருங்களா, இதெல்லாம் இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல தான் வந்து கிடைக்கும். இப்ப ஏழுக்கு ரெண்டு தான் வந்து எட்டு, ஏழாம் இடங்கிறது வந்து வாழ்க்கை துணை. இப்ப ஏழுக்கு ரெண்டாம் இடம் ரெண்டான எட்டாம் இடத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் திருமணம் நடப்பவர்களுக்கு அதிகமா வரதட்சணை கொண்டு வருவாங்க வாழ்க்கை துணை. ஆணாக இருந்தா பெண்ணுக்கு வரும், பெண்ணாக இருந்தா ஆணுக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து சுபிட்சமான காலகட்டமாக வந்து இவங்களுக்கு வந்து ரிஷபராசினருக்கு வந்து இருக்குது. இப்ப இதுல நீங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிரகமும் வந்து தன்னோட பயணப்பாதையில் வந்து சில நட்சத்திரங்களை வந்து கடந்து வந்து போகும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் வந்து தன்னோட சாரி சனி பகவான் தான் பெயர்ச்சியாகி ஒரு மாத காலத்திற்கு வந்து புரட்டாதி நான்காம் பாதத்துல வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த காலகட்டங்கள்ல தான் அவர் வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து புரட்டாதி நட்சத்திரம் வந்து அட்டமாதிபதி லாபாதிபதி. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதுல இருந்து மீண்டு வரலாம். ஆனா இந்த லாபத்தை பார்த்து திடீர்னு வந்து அப்படியே ஒரு மயக்கத்துல நம்ம வந்து பெதட்டலா ஏதாவது ஆட்டம் போட்டாங்கன்னா அவங்கள தூக்கி உள்ள வைக்கவும் தயங்க மாட்டார். அதே மாதிரி ஆஹ் இப்ப அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்து அவர் வந்து பயணிக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து உத்திராடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் இவங்களுக்கு வந்து ஒன்பது பத்து குடையவனோட நட்சத்திரம், தர்ம கர்மாதிபதி யோகம்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது தன்னோட சுயசாரத்துல சனி பகவான் பயணிக்கும் போது கண் கருத்து வேறுபாட்டால் பிரிஞ்சு வாழ்ந்த அப்பா மகன் வந்து கூடுவாங்க. குலத்தொழில வந்து பிரம்மாண்டமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், சிறப்பான தொழிலை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஆனா எங்களோட திறமைகள் எங்களோட வாய்ப்புகள் வந்து வெளி உலகத்துக்கு தெரியல. நாங்க வந்து எங்களை வந்து வெளி உலகத்துக்கு நாங்க வந்து தெரிவிக்க ஆசைப்படுறோம், ஆனா எங்களால வெளி உலகத்துக்கு கூட சைன் பண்ண முடியலன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்ப தொழில் மூலமாக ஒரு குப்பையில இருக்கிறவங்கள கூட கோபுரத்துல வந்து சனி பகவான் வந்து உயர்த்தி வச்சிருவாரு. அந்த அளவுக்கு உங்களோட தொழில் வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அதே மாதிரி பேரம்பேத்திய வந்து சொல்றது வந்து பதினொன்னாம் இடம், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு பாவத் பாவமான பதினொன்னாம் இடம். இப்ப உங்களுக்கு வந்து பே கல்யாணம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சாச்சு, ஆனா பேரம்பேத்தியை பார்க்க முடியலன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்ப வந்து பேரம்பேத்தி யோகம் வந்து உண்டு. ஏன்னா அவர் வந்து இப்ப உங்களுக்கு ஒன்பது பத்து குடையவர், உங்களுக்கு வந்து பேரம்பேத்தியை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. கல்யாண வயசுல பிள்ளை வச்சிருக்கேன், பிள்ளைக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கக்கூடிய யோகத்தை வந்து உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருவாரு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிற காலத்துல. அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம் ரெண்டு அஞ்சு குடையவனோட சாரத்துல வந்து சனி பகவான் வந்து பயணிக்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நீங்க அடையணும்னு ஆசைப்பட்டீங்களோ, இதுதான் உங்களுக்கு வந்து மூணாவதா வரக்கூடிய நட்சத்திரம். அதாவது முத ஆரம்பத்திலேயே எல்லாத்தையும் வந்து கொடுத்துட மாட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அந்த மூணாவது நட்சத்திரமான பூ ரேவதியில அவர் பயணிக்கும் போது உங்க வாழ்க்கையில அனைத்து விருப்பங்களையும் வந்து ஆசைகளையும் வந்து அவர் கன்ஃபார்மாக வந்து நிறைவு செய்வாரு.
இப்ப எல்லாமே வந்து பாசிட்டிவா வந்து சொல்லியாச்சு. வக்ரகாலம்னு ஒண்ணு வந்து உண்டுங்க. அந்த வக்ரகாலங்கள்ல மேல சொன்ன அனைத்து சுப பலன்களும் வந்து ரிவர்ஸா மாறுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன செஞ்சாலும் வந்து திட்டமிட்டு நிதானமாக வந்து செயல்படுறது நல்லது. இப்ப பரிகாரம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ரிஷபராசினருக்கு வந்து ரெண்டு அஞ்சு குடையவன் வந்து புதன். அப்ப சக்கரத்தாழ்வார் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை வந்து தரும். புதன்கிழமை புதன்கிழமை சனி ஓரையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள கோயில்ல போய் நரசிம்மருக்கு ஒரு மூணு நல்லெண்ணெய் தீபம் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அது பிற நல்ல மிகப்பெரிய வாழ்வியல் முன்னேற்றத்தை வந்து தரும். அதே மாதிரி பிரதோஷ காலங்கள்ல வந்து வில்வ இலையால் உங்களோட ரெண்டு அஞ்சு குடைய புதன் வந்து பச்சை, அதனால வந்து அந்த ரெண்டு அஞ்சு குடையனோட நட்சத்திர சாரத்திலையும் வந்து சனி பகவான் வந்து பயணிக்கிறார். அதனால வில்வ இலையால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறது, சிவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறது இன்னமும் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை வந்து தரும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் அசைவ உணவுகளை தவிர்ப்பது மிக வந்து ரொம்ப நல்ல பலனை வந்து தரும். அது மாதிரி உண்ணாவிரதம், மௌன விரதம். ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல வருது அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல வந்து பேச்சுதான் வந்து அந்த பிரச்சனையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய காரணியாக வந்து இருக்கும். அந்த பேச்சை குறைத்தால் ஒரு வாழ் வாழ்க்கை, அதாவது ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள், உங்க ஜென்ம நட்சத்திர நாட்களோ சனிக்கிழமைகளோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்களை கிழமைகளை வந்து தேர்ந்தெடுத்து அந்த நாட்கள்ல நீங்க வந்து மௌன விரதம் இருக்கும் போதும் உண்ணாவிரதம் இருக்கும் போதும் உங்களுக்கு அனைத்து இன்பங்களையும் சனி பகவான் வழங்குவார் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.